நம்மளுக்கு பிரச்சனையே ஜாதி தமிழ் தேசியம் ஜாதியை வச்சுட்டு தமிழ் தேசியம் எப்படி எப்படி சாத்தியமாக அதனால ஜாதி ஒழிப்பு என்றால் சாதி ஒழிப்பு தான் அவரே பேசினது இருக்கு நம்முடைய மதிப்பிற்குரிய அண்ணன் சத்யராஜ் அவர்கள் ஒரு விழாவிலே ஒரு நிகழ்வு பேசுகிறார் தமிழ் தேசியம் என்பதே சாதி ஒழிப்பு தான் ஒத்துக்கொண்ட சாதி ஒழிப்பு தான் தமிழ் தேசியம் தமிழ் தேசியம்தான் தமிழ் தேசியம் என்றால் சாதி ஒழிப்பு தான் அவரே பேசினது இருக்கு அப்படி என்றால் திராவிடம் என்றது ஒன்றும் புடுங்கல அதே ஒன்னும் ஒழிக்கல திராவிடம் என்பதே ஒன்னும் அப்ப திராவிடம் என்ன என்ன பண்ணுது அது எண்ணெயை ஊற்றி நல்லா எரிய விடும் மேல்வுக்குள்ள இந்த நூற்றாண்டு இவ்வளவு அறிஞர் பெருமக்கள் இவ்வளவு பெரிய ஞானிகள் இவ்வளவு பெரிய தலைவர்கள் உழைத்த நாட்டில் இன்னும் மேல் மேல்பாதி மங்கலத்தில் கேளு நான் உன்னை காதலிக்கிறேன் அது ஆ சமூக நீதி ஆ ஆ முற்போக்கு பிற்போக்கு போக்கு அந்த மாற்று கோட்பாடுதான் வேற வழி கிடையாது இங்க வழியே கிடையாது இன்னரும் தம்பி தங்கையிலே உங்களிடத்தில் கேட்கிறேன் பறையருக்கு கட்சி இருக்குது நாடாருக்கு கட்சி இருக்குது கோணாருக்கு கட்சி இருக்குது உடையாருக்கு கட்சி இருக்குது தேவருக்கு கட்சி இருக்குது தேவேந்திர கட்சி இருக்குது கவுண்டருக்கு கட்சி இருக்குது வன்னியருக்கு கட்சி இருக்குது முதலியாருக்கு கட்சி இருக்குது பிள்ளைக்கு கட்சி இருக்குது கட்சி இல்லாத சாதி இல்ல சாதி இல்ல கட்சி எல்லா கட்சிக்கும் இருக்குது நீ பிறந்த பெருமை மிக்க தமிழன் என்கிற இனத்திற்கு ஒரு கட்சி இருக்கா ஒரு அரசியல் இருக்கா ஒரு ஆள் இருக்கானா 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 நம்முடைய மூதாதைகள் அயோத்தியாச பண்டிதர் சீனிவாசன் போற்றுவதற்கு இந்த கட்சியில் அரசியல் கட்சியில் ஏதாவது வீர பெரும்பாட்டங்கள் தீரன் சின்னமலைக்கு எல்லா சாதியும் போய் மாலை போடுமா எவனாவது மனச்சான்றுள்ள தமிழன் சொல்றான் டே ஒரு தமிழன் சொல்றான் சொல்றா வெள்ளைக்காரனை வாழும் வேலு வைத்து விரக்கடித்த மரவன் பூலித்தேவனுக்கு எல்லா சாதிகாரனும் போடுவான்டா போடுவானா போட்டிருக்கானா தமிழ் பேரினத்தின் பெருமை மிக பெண்ணின் குறியீடுறா மாதர்கலம் போற்றி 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 வணங்க வேண்டிய பெருமாட்டியிடா நம்முடைய வேலு வேலுநாச்சியார் அவர்கள் ஆண் மன்னர்கள் எல்லாம் தோற்றாண்டா நம் இனத்தின் வரலாற்றிலே போலித்தேவன் மருது பாண்டி அழகு முத்துக்கோள் தீரன் சின்னமலை நம் பாட்டன் எல்லாம் போரிட்டு மாண்டார்கள் ஆனால் களத்திலே போரிட்டு வென்ற ஒரே மலத்தில் நம் பாட்டி வேலுநாச்சியார் மட்டும் தாண்டார் இந்தியா இந்திய இந்திய போராட்ட வரலாற்றிலே இந்த பெரு நிலத்திலே துணை கண்டத்திலே ஒரே ஒரு பெண்மகள் தான்டா எல்லாரும் தோற்றன அவளுக்கு எல்லாரும் மாலை விட்டு பார்த்திருக்காடா அவளுக்கு சிவாங்க அரண்மனை கிட்ட மரப்பா சிதண்டி பொம்மை இருக்கு வேற எங்கேயாவது செல பார்த்திருக்கியா பார்த்திருக்கியா பூலித்தேவனுக்கு நெற்கட்டும் சேவலை விட வேற எங்கேயா பார்த்திருக்கியாடா நீ பார்த்திருக்கியா வேற யாருக்கு சொல்லு பெருந்தலைவர் காமராஜன் தாத்தனுக்கு எல்லாரும் மாலை தெய்வ தெய்வத்திருமகன் தாத்தா முத்துராமலிங்க நாட்டின் விடுதலைக்கு ஒன்பது ஆண்டுகள் சிறையில் இருந்த நம் பாட்டு தாத்தனங்களுக்கு போடுவாங்கடா செக்கை இழுத்த மரம் ஒருத்தருக்கான் நம்ம பாட்டேன் பணக்காரன்டா பிறப்பால் பணக்காரன் சொத்தம் விட்டு வித்து நாட்டு விடுதலைக்கு செல பண்ண நம்முடைய பாட்டன் வாபு சிதம்பரனா இருக்க எல்லா சாதிகார மாலை போட்டு போட்டுவாங்க பாத்திருக்காடா பாத்திருக்கியா பாத்திருக்கா நீ பாத்திருக்க போவியா ஆனால் அம்பேத்கர் வச்சுக்க அறிவாசல் எல்லாரும் மாலை போட்டு வணங்கி பார்த்திருக்கிய நம்முடைய பாட்டனார் தாத்தாக்கள் எல்லாரும் மாலை போட்டு வணங்கி பார்த்திருக்கா பாத்திருக்கியா நீ பெரும்பிடுகு முத்தரை நமக்கு ஒரு பாட்டு இருக்காடா சுவரன் மாறன் நம்முடைய பாட்டு எல்லாரும் மாலை போட்டு வணங்கி பார்த்திருக்கியாடா இல்லடா இங்க இருக்கிற ஆரோசியம் பெரும்புடுதா முத்தரையில் ரெண்டு பேரை போய் மாலை போட விடுவான்டா தீரன் சின்னமல்லையா கவுண்டரில் ரெண்டு பேர் போடு முத்தராமலிங்க தவிர இங்கே அந்த மருதுவாண்டியா அது கண்டுக்கிறது இல்லை வேலை நேச்சராக சுத்தமா இல்லை காமராஜரா நாடாரில் நாலு பேர் போவான்டா அதுவும் போனா போவான் இல்லை இது யாருடைய வேலை திராவிடம் ஆனால் போற்றுவதற்கும் வழக்கத்திற்கும்படிய நம் இன முன்னோர்கள் எல்லாரையும் மாலையிட்டு வணங்குகிற ஒரே மகன் நான் ஒருத்தனா இந்த நாட்டில் இருக்கு அவன் அவனவன் சாதி மதத்துக்கு நிற்கிறான் நான் பிறந்த பெருமை மிக்க தமிழன் என்கிற தேசிய இனத்திற்கு நிற்கிறமடா நாங்கள் நாங்கள் தமிழர்கள் என்ற திமுரு நாய் பேயின் நாய் நாட்டாளும் போது மானமும் வீரம் கொண்ட புலி ஆளாதாடா இந்த நாட்ட புலி ஆளாதா இந்த நாட்ட புலி ஆளாதா நடக்குது இருபத்தாறுல எங்கள் வேட்டை நீ காசு வாங்காம போடுவோட்ட ஆனால் ஐயா கருணாநிதி சமாதிக்கு எல்லா சாதியும் கூட்டிட்டு திராவிடம் ஒவ்வொரு சாதியும் பிரிந்து பிரிந்து வணக்கம் எல்லாரையும் ஒரே மாலையில் மலர்களையும் கோர்க்கிறான் என்பதில் அவனுக்கு பிரச்சனை ஆனால் அம்பேத்கர் சொல்கிறார் இந்த நிலப்பரப்பிலே துணைக்கண்டத்திலே பெரும் எண்ணிக்கையில் இருக்கிற மக்கள் தாழ்த்தப்பட்ட பிற்படுத்தப்பட்ட மக்கள் தான் மேலான மக்கள் தாழ்த்தப்பட்ட பிற்படுத்தப்பட்ட மக்கள் தான் இந்த மக்கள் இரு இரு சமூக மக்களின் தேவை ஒன்றுதான் வெவ்வேறு ஒன்றுதான் இந்த இரண்டு சமூக மக்களும் ஒன்றிணைந்து நின்றால் இந்த நாட்டு அதிகாரம் அவர்களிடத்தில் தான் இருக்கும் ஆனால் இவர்கள் நிற்பதில்லை அதுதான் கெடுவாய்ப்பு தாழ்த்தப்பட்ட மக்களிடத்திலே தாழ்த்தப்பட்ட மக்களோடு ஒடுக்கப்பட்ட பிற்படுத்தப்பட்ட மக்கள் இணைந்து நின்றால் தாழ்த்தப்பட்ட மக்களின் சமூக நிலை அவர்களுக்கு ஏற்பட்ட தன் தன்சாதி சமூகத்துக்கும் வந்து விடுமோ என்று அஞ்சி இவர்கள் இணைய மறுக்கிறார்கள் நான் சொல்லல ஹரிவாசர்